ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினாறு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மாயாவின் தாக்குதலை எதிர்கொள்வதற்காக இரண்டு சக்திகள் அவசியம் தேவை. பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் முயற்சியின் வேகத்தின் முடிவை பார்த்து கொண்டிருந்தார். புதியவர்கள் மற்றும் பழையவர்கள் இருவர்களின் முயற்சியின் வேகத்தை பார்த்து கொண்டு தந்தைக்கு குழந்தைகளின் மேல் அதிக அன்பும் ஏற்பட்டுச்சு. மேலும் கூடவே இரக்கமும் ஏற்பட்டுச்சு. அன்பு ஏன் ஏற்பட்டுச்சு? சிறியவர்கள் பெரியவர்கள் அறிமுகம் கிடைத்தவுடனேயே அறிமுகத்தின் கூடவே தன்னுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி கிடைத்த பிராப்தியின் ஆதாரத்தில் கடந்த கால வாழ்க்கை மற்றும் தற்சமயத்து பிராமண வாழ்க்கை இரண்டிலும் மிகப்பெரிய வித்தியாசத்தை அனுபவம் செய்து கொண்டே அலைந்து கொண்டிருந்தவருக்கு ஒரு ஆதாரம் கிடைத்தது அப்படின்னு தென்பட்டு கொண்டே நிச்சய புத்தி உடையவராகி ஒவ்வொருவரின் சகயோகத்தினால் ஒவ்வொருவரின் அனுபவத்தின் ஆதாரத்தினால் லட்சியத்தை நோக்கி செல்ல தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம். குஷி, சக்தி, சாந்தி மற்றும் சுகத்தின் அனுபவத்தில் சிலர் மற்றவர்களை பொருள்படுத்தாமல் ஆன்மீக வாழ்க்கையின் அனுபவம் அப்படிங்கிற அடியை முன்னே எடுத்து வைத்து சென்று கொண்டிருந்தாங்க. பிராப்தியின் முன்பு சிலவற்றை விடுறாங்க மற்றும் தியாகம் செய்கிறாங்க. எந்த ஒரு உணர்வும் இருப்பதில்லை. தந்தை கிடைத்தார், அனைத்தும் கிடைத்தது. அந்த போதையில் தியாகமும் தியாகமாக படலை. நினைவு மற்றும் சேவையில் உடல் மனம் பொருளால் ஈடுபட்டுட்டாங்க. முதல் போதை, முதல் குஷி, முதல் ஊக்கம் உற்சாகத்தை வித்தியாசமானதாக மிக பிரியமானதாக அனுபவம் செஞ்சாங்க. இந்த தியாகம் மற்றும் தொடக்க காலத்து போதை திரிகால தரிசி மாஸ்டர் ஞானக்கடல் மாஸ்டர் சர்வ சக்திவானின் நிலையின் முதல் உத்வேகத்தில் எந்த சுயநினைவும் இருப்பது கிடையாது. பழைய உலகத்தின் அனைத்தும் துச்சமாக அனுபவம் ஆச்சு, சாரமற்றதாக அனுபவமானது. அப்படி ஒவ்வொருவருடைய முதல் நிலையை பார்த்து கொண்டே ஒவ்வொருவரும் தந்தைக்காக எவ்வளோ தியாகம் மற்றும் ஈடுபாட்டுடன் முன்னேறுவதற்கான முயற்சி செஞ்சாங்க அப்படின்னு மிக அன்பு, அதிகமான அன்பு ஏற்பட்டுச்சு.
அந்த மாதிரி தியாகம் செய்தவங்க, ஞானம் நிறைந்தவங்க, நிச்சயபுத்தி குழந்தைகள் மேல் பாப்தாதாவும் தனது அனைத்து செல்வங்களோடு சேர்த்து பலியானார். எப்படி குழந்தைகள் பாபா நாங்கள் உங்களுடையவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதே மாதிரி தந்தையும் பதிலாக எது தந்தையினுடையதோ அது உங்களுடையது அப்படிதான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அதிகாரியாகவும் ஆனாங்க. ஆனால் போக போக என்ன நடந்தது? மகாவீர், அதாவது ஆன்மீக போர் வீரனாகி மாயாவுக்கு சவால் விடுறாங்க. வெற்றி அடைவதற்கான அதிகாரத்தையும் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் மாயாவினுடைய அநேக விதமான தாக்குதலை எதிர்கொள்வதற்காக இரண்டு விஷயங்களின் குறை ஏற்பட்டது. அந்த இரண்டு விஷயங்கள் எவை அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒன்று, எதிர்கொள்வதற்கான சக்தியினுடைய குறைவு. இன்னொன்று, பகுத்தறிதல் மற்றும் நிர்ணயம் செய்யும் சக்தியினுடைய குறைவு. எதிர்கொள்வதற்கான சக்தி மற்றும் பகுத்தறிதல் நிர்ணயம் செய்யும் சக்தியினுடைய குறைவு. இந்த குறைகளின் காரணமாக மாயாவின் அநேக விதமான தாக்குதல்ல சில நேரம் தோல்வி, சில நேரம் வெற்றி கிடைக்கிறதுனால சில நேரம் உத்வேகம், சில நேரம் சுயநினைவில் வந்துடுறாங்க. எதிர்கொள்வதற்கான சக்தியின் குறைவிற்கான காரணம் என்னன்னு கேட்குறாங்க பாபா. தந்தையை நிரந்தர துணைவனாக ஆக்க தெரியலை, துணையை பெறுவதற்கான முறை தெரியலை, சுலபமான முறை அதிகாரமுடைய நிலை. ஆகையினால பலகீனமானவர்களை பார்த்து மாயா தன்னுடைய தாக்குதலை செஞ்சிடுதுன்னு சொல்றாங்க பாபா. எதிர்கொள்வதற்கான சக்தியின் குறைவிற்கான காரணம் பாபா சொல்றாங்க, நிரந்தர துணை பாபாவை ஆக்க தெரியல, துணையை பெறுவதற்கான முறை தெரியல. சுலபமான முறை என்ன அப்படின்னா அதிகாரமுடைய நிலை தான். ஆகையினால பலகீனமானவர்களை பார்த்து மாயா தன்னுடைய தாக்குதலை செஞ்சதுன்னு சொல்றாங்க பாபா. அடுத்து பகுத்தறியும் சக்தி இல்லாததற்கான காரணம் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கு பாபா சொல்றாங்க, புத்தியினுடைய ஒருமுனைப்பாடு இல்லாத நிலை, வீணான எண்ணம் மற்றும் அசுத்த எண்ணங்களின் குழப்பம் இருக்குது. ஒத்தவங்கள்ட்ட இருந்து அனைத்து ரசனையையும் எடுப்பதற்கான ஒரே சீரான நிலை இல்லை. அநேக ரசனையில் புத்தி மற்றும் மனநிலை மேலே கீழே போயிடுது. இதன் காரணமாக பகுத்தறியும் சக்தி குறைஞ்சிடுது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. மேலும் பகுத்தறியாததனுடைய காரணமாக மாயா என்ன பண்ணுது, அவங்கள தன்னுடைய வாடிக்கையாளராக ஆக்கி. இது மாயா அப்படின்னு இதையும் அறிஞ்சிக்க முடியல, இது தவறு அப்படிங்கிற இதையும் தெரிஞ்சிக்க முடியல.
இன்னும் அதிகமாக மாயாவினுடைய வாடிக்கையாளர் மற்றும் மாயாவினுடைய துணைவனாகி தந்தையை மற்றும் பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மாக்களுக்கும் இப்படி நடந்து கொண்டுதான் இருக்கும். எதிர்வரை சமர்ப்பணம் ஆகலையோ அதுவரை இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும் என்று தன்னுடைய புத்திசாலித்தனத்தை முன்னுக்கு வைக்கிறாங்க. அந்த மாதிரி அநேக விதமான விசித்திரமான ஞான துளிகளை மாயாவினுடைய சார்பாக வக்கீலாகி தந்தையினுடைய எதிரில் மற்றும் பொறுப்பாளர் ஆகியிருப்பவரின் எதிரில் வைக்கிறாங்க. ஏன்னா மாயாவினுடைய துணைவன் ஆன காரணத்தினால எதிர்கட்சியை சேர்ந்தவராக ஆகிடுறாங்க. மாயாவை வென்றவர் அப்படிங்கிற அந்த பதவியை விட்டுடுறாங்க. என்ன காரணம்? காரணம் என்ன அப்படின்னா பகுத்தறியும் சக்தியினுடைய குறைவு. அந்த மாதிரி அதிசயமான ரமணிகரமான வழக்குகள் தந்தையின் எதிரில் வருது. வாதாடும் பாயிண்ட்டுகளும் பெரிய நல்ல நல்லதாக இருக்கும். புதிது புதிதாக கண்டுபிடிப்பும் செய்கிறாங்க. ஏன்னா முதுகெலும்பாக மாயா இருக்குது. எப்போ பாப்தாதா குழந்தைகளின் அந்த மாதிரி நிலையை பார்க்குறாங்க அப்படின்னா இரக்கம் வருது. தந்தை கற்றுக் கொடுக்கிறார் மற்றும் குழந்தைகள் மிக சிறிய தவறின் காரணமாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? மிக சிறிய தவறு ஸ்ரீமத்தில் தன்னுடைய மனம் சொல்லும் வழியை கலப்பது. அதற்கான ஆதாரம் என்னன்னு கேட்குறாங்க. அலட்சியம் மற்றும் சோம்பல். அநேக விதமான மாயாவின் கவர்ச்சிக்கு பின்னால் கவர்ச்சிக்கப்படுவது. ஆகையினால முதல்ல என்ன ஊக்கம் உற்சாகம் இருந்ததோ அது காலப்போக்கில் மாயாவை வெல்வதற்கான முழுமையான சக்தி இல்லாத காரணத்தினால குறைஞ்சிருது. முயற்சி செய்யாதவராக ஆகிடுறாங்க. என்ன செய்வது, எதுவரை செய்வது, இதுவோ தெரியாமல் இருந்தது. அந்த மாதிரி வீணான எண்ணங்களின் குழப்பத்தில் வந்துடுறாங்க. ஆனால் இந்த அனைத்து விஷயங்களும் பாதையில் கடந்து செல்லும் பக்கத்து சாட்சிகள். இந்த அனைத்து விஷயங்களும் பாதையில் கடந்து செல்லும் பக்கத்து காட்சிகள். இவை சென்றடைய வேண்டிய இலக்கு கிடையாது. இதை கடந்து செல்ல வேண்டுமே அன்றி இலக்கு அப்படின்னு புரிஞ்சு இங்கேயே நின்றுடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஆனால் அநேக குழந்தைகள் இதையே தன்னுடைய இலக்கு, அதாவது என்னுடைய பங்கே இதுதான், அதிர்ஷ்டமே இதுதான் அப்படின்னு பாதையில் கடந்து செல்லும் காட்சிகளையே தன்னுடைய இலக்கு அப்படின்னு புரிஞ்சு உண்மையான இலக்கிலிருந்து தூரமாக ஆயிடுறாங்க. ஆனால் உயர்ந்த இலக்கை சென்றடைவதற்கு முன்பு புயல் சூறாவளி வரும். படகு அக்கறைக்கு செல்வதற்காக இடையில வரக்கூடிய அந்த சூழல்களை கடந்து செல்லத்தான் வேண்டும். ஆகையினால அவசரத்தில் பயப்படாதீங்க, களைப்படையாதீங்க, நின்றுடாதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. துணைவனை துணையாக வச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு கடினமும் சுலபமாக ஆயிடும். தைரியம் உள்ளவராக ஆனீங்க அப்படின்னா உதவி கிடைத்திடும். தந்தையை பாருங்க மற்றும் தந்தையை பின்பற்றினீங்க அப்படின்னா எப்பொழுதும் சுலபமாகவே ஊக்கம் உற்சாகத்தின் வாழ்க்கையை அனுபவம் செய்வீங்க. வழியில் சென்று கொண்டிருக்கும் போதே எந்த ஒரு நபரையும் சாதனத்தையும் ஆதாரமாக ஆக்காதீங்க. பாபா சொல்கிறாங்க, வழியில் போயிட்டுருக்கும் போது எந்த ஒரு நபரையும் எந்த ஒரு சாதனத்தையும் ஆதாரமாக ஆக்காதீங்க. எதனுடைய ஆதாரம் அழியக்கூடிய ஒன்றோ அந்த அழியக்கூடியது என்ன பிராப்தியை செய்விக்க முடியும்னு கேட்குறாங்க பாபா. ஒருவரின் பலம், ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கை, இந்த பாடத்தை எப்பொழுதும் உறுதியாக ஆக்குங்க. ஒருவரின் பலம், ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கை, இந்த பாடத்தை எப்பொழுதும் உறுதியாக ஆக்குங்க. பின்பு இடையில் உள்ள சூழலை சுலபமாக கடந்து போயிடுவீங்க மற்றும் இலக்கை எப்பொழுதும் அருகில அனுபவம் செய்வீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இதுதான் முயற்சி செய்பவர்களுடைய ரிசல்ட்டாக இருந்தது. பெரும்பான்மையோர் இடையில வரக்கூடிய சூழல்ல குழம்பி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த அனைத்து விஷயங்களும் தன்னுடைய லட்சியத்தில் முன்னேறுவதற்கான நல்ல சகுனம் அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. எப்படி விநாசத்தை நல்ல சகுனம் மற்றும் நன்மை பயக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறீங்க, அதே மாதிரி இந்த சோதனைகளும் பரிபக்குவம் ஆகுவதற்கான ஆதாரம். மார்க்கத்தை கடந்து முன்னேறிக்கிட்டே இருக்கும். இது அடையாளங்கள். இந்த அனைத்து விஷயங்களையும் பார்த்து பயப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இப்போ லட்சியத்தை சென்றடைந்து விட்டோம் என்ற இந்த ஒரு எண்ணத்தை மட்டும் வைங்க. எப்படி மின்சாரம் இடையிடையே தடைப்படுது அப்படின்னா பிடிக்கிறது கிடையாது. ஒரே சீரான நிலை இருந்தால் தான் பிடிக்கும். அதே மாதிரி தந்தைக்கும் குழந்தைகளுடைய ஒரே சீரான நிலை விருப்பமாக இருக்குது. இதுவோ இயற்கையினுடைய விளையாட்டு. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி விளையாட்டை விளையாடாதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்பொழுதும் ஆடாமல் அசையாமல் இருக்கணும். அந்த மாதிரி மாஸ்டர் ஞானம் நிறைந்த, எப்பொழுதும் வெற்றி நிறைந்த, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய, மாயாவின் அனைத்து கவர்ச்சிகளிலிருந்து விலகி இருக்கக்கூடிய, லட்சியத்தின் அருகில் சென்றடைந்திருக்கும் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரத்தை ஏற்றுக்கொண்டு பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். சேவாதாரி குரூப்போட பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாப்தாதா கேட்குறாங்க, எவ்வளவு எதிர்காலத்துக்கு சேமிச்சிருக்கீங்க அப்படின்னு. சேவையினுடைய பலனோ அதாவது வெண்ணையோ கிடைக்கவே கிடைக்கிது. அதாவது என்ன செய்கிறீங்களோ அதனுடைய பல மடங்கை விட அதிகமாக சேமிப்பாகுது. எப்படி ஒரு விதை போட்டீங்க அப்படின்னா எத்தனை பழங்கள் கிடைக்கிது? ஒன்றே ஒன்று மட்டும் வருவது கிடையாது. விதை ஒன்றை போடுறீங்க, பழம் ஒவ்வொரு பருவத்திலும் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. இதுவும் சேவையின் வெண்ணையாக பலன் பல மடங்காக சேமிப்பாயிடுது. மேலும் ஒவ்வொரு ஜென்மத்தில் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. எண்ணம், சொல், செயல் மூன்று விதத்திலும் ஒவ்வொருவரும் சேவை செஞ்சீங்களா? வாய்மொழி மற்றும் காரியத்தின் கூடவே மனதினுடைய நல் எண்ணங்கள் அந்த உயர்ந்த உள் உணர்வு மூலமாகவும் மிகுந்த சேவை செய்ய முடியும். ஒருவேளை மூன்று சேவைகளும் சேர்ந்தே இல்லை அப்படின்னா பலன் அந்த அளவு கிடைக்காது. தற்சமயத்துக்கு ஏற்றாற் போல மூன்று சேவைகளும் சேர்ந்தே இருக்கணும், தனித்தனியாக இல்லை. எப்பொழுது மனநிலை சக்திசாலியாக இருக்குதோ அப்போதான் வார்த்தையிலும் சக்தி வருது. இல்லை அப்படின்னா சொல்பவர் பண்டிதனுக்கு சமமாக ஆயிடுறாங்க. பண்டிதர்கள் கதையை எவ்வளோ நல்லா சொல்கிறாங்க. பண்டிதன் என்று ஏன் சொல்கிறோம்? ஏன்னா கிளிக்கு சமமாக படித்ததையே அப்படியே மீண்டும் சொல்கிறாங்க. ஞானி அப்படின்னா புரிஞ்சுக்கிட்டவங்க. புரிந்து சேவை செய்கிறதுனால வெற்றி கிடைக்குது. ஞானம் நிறைந்த குழந்தைகள் மூன்று விதமான சேவையை சேர்த்தே செய்வாங்க. ஞானம் நிறைந்த குழந்தைகள் மூன்று விதமான சேவையை சேர்த்தே செய்வாங்க. படங்களின் உணர்வில் இல்லாமல் தந்தையின் உணர்வில் இருந்து சேவை செஞ்சீங்க அப்படின்னா மூன்று சேவைகளும் சேர்ந்தே நடந்துவிடும். படங்களின் உணர்வில் இல்லாமல் தந்தையின் உணர்விலிருந்து சேவை செஞ்சீங்க அப்படின்னா மூன்று சேவைகளும் சேர்ந்தே நடந்துடும் சொல்கிறாங்க பாபா. செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய வேலை அப்படின்னு புரிஞ்சு ஒரு வேளை சேவை செஞ்சீங்க அப்படின்னா ஆத்மாக்களுக்கு ஆத்மீக நினைவு வராது. அவங்களும் கேட்பது ஒரு வேலை அப்படின்னு புரிஞ்சு சென்றுடுவாங்க. ஒருவேளை இரக்க மனம் உடையவராகி நன்மை பயக்கும் பாவனை வச்சு சேவை செஞ்சீங்க அப்படின்னா ஆத்மாக்கள் விழித்தெழுவாங்க. அவர்களுக்கும் நாமும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு தன்மேல் இரக்கம் வரும். தந்தையோ குழந்தைகளுக்கு எப்பொழுதும் முன்னேறி செல்வதற்கான சமிக்சை கொடுக்கிறார். மற்றபடி எவ்வளவு செஞ்சீங்களோ அது நாடகப்படி மிக நன்றாக உழைச்சிருக்கீங்க, நேரம் கொடுத்தீங்க, அதனால நிகழ்காலமும் எதிர்காலமும் சேமிப்பாச்சு. பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு.
தந்தையை உள்ளத்தின் உண்மையான துணைவனாக வச்சிங்க அப்படின்னா குஷிகளினுடைய சுரங்கம் என்னுடன் இருக்குது அப்படின்னு எப்பொழுதும் அனுபவம் செய்வீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இந்த மந்திரத்தை எப்பொழுதும் நினைவில் வச்சுக்கணும். நிரந்தரமாக இந்த சேர்ந்திருப்பதின் ஆன்மீக பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய பாதிப்பை செய்வது சர்வ சக்திவானுடையது. சத்சங்கத்தினுடைய மகிமை இருக்குது அப்படின்னா எப்பொழுதும் புத்தி மூலமாக சத்திய தந்தை, சத்திய ஆசிரியர், சத்தியமான குருவின் சங்கத்தில் இருக்கணும். இதுதான் சத்சங்கம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சத்சங்கத்தில் இருக்கிறதுனால எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்து மற்றும் லேசாக இருப்பீங்க. எந்த விதமான சுமையினுடைய அனுபவம் ஆகாது. நிச்சய புத்தி உடையவராகவும் இருக்கீங்க. இதுவோ சரிதான். ஆனால் நிச்சயத்தின் பலனா தந்தையை எப்பொழுதும் துணைவனாக்கி வச்சுக்கணும். ஒவ்வொரு நேரமும் தந்தையினுடைய துணை இருக்கணும். அப்படி எப்பொழுதும் துணையினுடைய அனுபவத்தினால் நிரம்பியவனுடைய அனுபவம் செய்வீங்க. நிரம்பியவர் என்று அந்த மாதிரி அனுபவமாகும். எப்போ தந்தையை தன்னுடையவராக ஆக்கினீங்க அப்படின்னா தந்தையினுடையதாக என்னென்ன இருக்குதோ அவை அனைத்தும் உங்களுடையதாக ஆகிடும்னு சொல்கிறாங்க பாபா. இரண்டாவதா, எப்பொழுதும் ஈஸ்வரிய போதையில் மற்றும் எதிர்காலத்து தேவதை பதவியின் போதையில் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எப்பொழுதும் ஈஸ்வரிய போதையில் மற்றும் எதிர்காலத்து தேவதை பதவியின் போதையில் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. சங்கமயுகத்தின் பிராப்தியாக என்ன இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. தந்தையை அடையணும், மேலும் எதிர்காலத்தின் பிராப்தியாக தேவ பதவியை அடையணும். அப்படி இரண்டு பிராப்தியினுடைய நினைவு இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. யாருக்கு தந்தை கிடைச்சிட்டாரோ அவங்களுக்கு போதை எவ்வளவு இருக்கும்? தந்தைக்கு மேல் வேறு எதுவுமே இல்லை. எப்பொழுதும் நினைவில் இருக்கிறதுனால என்னென்ன பிராப்தியாகி இருக்குதோ அதனுடைய அனுபவம் செய்ய முடியும். நினைவு இல்லை அப்படின்னா பிராப்தியினுடைய அனுபவம் இல்லை. நான் மாஸ்டர் சர்வ சக்திவான் அப்படிங்கிற இந்த பிராப்தியின் போதையில் எப்பொழுதும் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நான் மாஸ்டர் சர்வ சக்திவான் என்ற இந்த பிராப்தியின் போதையில் எப்பொழுதும் இருங்க. சக்திகள் தந்தையினுடைய செல்வம் அப்படின்னா குழந்தைகளுக்கு அதன் மேல் அதிகாரம் இருக்குது. அதிகாரி குழந்தைகளின் மனதிலிருந்து என்ன அடைய வேண்டுமோ அதை அடைஞ்சாகி விட்டது அப்படிங்கிற பாடல் ஒலித்து கொண்டே இருக்கும்.
வழியில் சென்று கொண்டு இருக்கும்போதே ஏதாவது விதமான தடை வருது அப்படின்னா தடையற்றவராக இருப்பதற்கான முறை தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தடையை அகற்றுவது ஈஸியாக கஷ்டமான்னு கேட்குறாங்க. எப்போ தந்தையினுடைய கையை விடுறீங்களோ அப்போ கடினம் அனுபவம் ஆகுது. ஒருவேளை தந்தை எப்பொழுதும் உடன் இருக்கிறார் அப்படின்னா ஒரு கடினமும் கிடையாது. தந்தையினுடைய துணையை விடுறதுனால பலகீனம் ஆயிடுறீங்க. பலகீனமானவருக்கு சிறு விஷயம் கூட பெரியதாக அனுபவம் ஆகும். வீரம் நிறைந்தவருக்கு பெரிய விஷயமும் சிறியதாக தோன்றும். எப்போ தந்தை துணை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்னா, எடுப்பவர்கள் எடுக்கலை அப்படின்னா தந்தை என்ன செய்ய முடியும்? விலகி செல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா எப்பொழுதும் சுலபமாக தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. மூன்றாவதா, பாண்டவர்கள் என்றால் தந்தையின் துணையின் நினைவில் இருக்கிறவங்க. சென்ற கல்பத்திலும் கூட பாண்டவர்களுடைய நினைவின் விசேஷமாக என்ன வர்ணிக்கப்பட்டிருக்குது? தந்தை நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிற அந்த போதை பாண்டவர்களுக்கு இருந்தது. தந்தையின் துணையின் போதை இருந்த காரணத்தினால சவால் விடுபவர்களாக ஆனாங்க. நாங்கள் வெற்றி அடைபவர்களாக ஆவோம் அப்படின்னு சவால் விட்டாங்க இல்லையா? சவால் விடுவதற்கான ஆதாரம் தந்தையின் துணையாக இருந்தது. அப்படி பாண்டவர்களுடைய துணையின் விசேஷமா இது வர்ணனை செய்யப்பட்டிருக்குது அப்படின்னா நடைமுறையில் எவ்வளோ போதை இருக்கும்? மாயாவினுடைய மிகப்பெரிய வீரர்களுக்கும் பாண்டவர்களின் எதிரில் ரிசல்ட்டாக என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. விநாசத்தை பிராப்தி செஞ்சாங்க. அந்த மாதிரி மாயாவினுடைய தடைகளை கடந்து செல்றவங்க அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களா அல்லது மாயாவை கண்டு பயப்படுறீங்களான்னு கேட்குறாங்க. எந்த விதமான மாயாவின் தடை வந்தாலும் திரிகாலதரிசியாகி, அதாவது மாயா ஏன் வந்தது, மேலும் அதை விரட்டுவதற்கான வழி என்ன அப்படின்னு இவை அனைத்தையும் தெரிந்தவர்களாக இருங்கன்னு சொல்கிறாங்க. மாயா வந்துடுச்சு, என்ன செய்வது? அந்த மாதிரி பயப்படுவர்களாக இருக்காதீங்க. பாண்டவர்களுடைய படங்களையும் பசுபாலனை செய்பவர்களின் ரூபத்தில் காண்பிச்சிருக்கிறாங்க. பாண்டவர்களுடைய படங்களை பசுபாலனை செய்பவர்களுடைய ரூபத்தில் காண்பிச்சிருக்கிறாங்க. பசுபாலனை செய்பவர் உடன் இருந்தார். சைத்தன்யமாக தன்னுடைய ஜட நினைவு சின்ன ரூபத்தை பார்த்து கொண்டிருக்கீங்க. இது அதிசயமான விஷயம் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நான்காவதாக பாபா சொல்கிறாங்க, சக்திகளின் அல்லது கோபிகைகளின் நினைவு சின்னமானது குஷியில் நடனமாடுவது.
காலில் சலங்கை கட்டி நடனம் ஆடுவதாக காண்பிக்கிறாங்க. யார் எப்போதும் குஷியில் இருக்கிறாங்களோ அவங்களுக்காக குஷியில் ஆடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடுறாங்க அப்படின்னா கால்களை உயர்த்தி வைப்பாங்க. அதே மாதிரி யார் குஷியில் ஆடுபவராக இருப்பாரோ அவருடைய புத்தி மேலே இருக்கும். தேகத்தின் உலகத்தில் மற்றும் தேகதாரிகள் மேல் இருக்காது. ஆனால் ஆத்மாக்களின் உலகத்தில் ஆத்மீக ஸ்திதியில் இருப்பாங்க. அந்த மாதிரி குஷியில் ஆடிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. யாருக்கு எப்பொழுதும் குஷி இருக்கும்? யார் தன்னை கோபிகா அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவருக்கு தான். கோபிகா அப்படின்னா யாருடைய புத்தியினுடைய நினைவு எப்பொழுதும் கோபி வல்லபருடன் இருக்குதோ அவங்க தான் கோபிகா. தன்னை குடும்பத்து மாதா அப்படின்னு நினைக்காமல் கோபிகா அப்படின்னு புரிஞ்சுக்கிங்கன்னு சொல்கிறாங்க பா. குடும்பஸ்தன் அப்படிங்கிற அந்த வார்த்தையே நன்றாக இல்லை. கோபிகாக்களினுடைய பெயர் சொன்ன உடனேயே அனைவரும் குஷியாகிடுறாங்க. அப்படின்னா சுயம் கோபிகைகள் எவ்வளோ குஷியாக இருப்பாங்க. நல்லது. வரதானம், இடைவிடாத நினைவு மூலமாக அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய பறக்கும் பறவை ஆகுக. பாபா பறக்கும் பறவை ஆகுக அப்படிங்கிற வரதானம் கொடுக்குறாங்க. அதுக்காக பாபா சொல்கிறாங்க, இடைவிடாத நினைவு மூலமாக எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணுங்க. தந்தையை இடைவிடாது நினைச்சிட்டே இருக்கணும். அதன் மூலமாக எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் தீர்வு காண முடியும். அப்போ பறக்கும் பறவையாக ஆகலாம்னு சொல்கிறாங்க. எப்போ இவர் என்னுடைய பாபா அப்படின்னு அனுபவம் ஆகிறது அப்படின்னா எது என்னுடையதாக இருக்குதோ அது இயல்பாகவே நினைவில் இருக்கும். நினைவு செய்யப்படுறது கிடையாது. என்னுடையது அப்படின்னா அதிகாரம் கிடைச்சிடுது. என்னுடைய பாபா மற்றும் நான் பாபாவினுடையவன் அப்படிங்கிற இதைத்தான் சகஜ யோகா அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி சகஜ யோகியாகி ஒரு தந்தையினுடைய நினைவில் மூழ்கி இருந்து கொண்டே முன்னேறி சென்று கொண்டே இருங்க. இந்த இடைவிடாத நினைவு தான் அனைத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு பறக்கும் பறவை ஆக்கி பறக்கும் கலையில எடுத்து செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்லோகன், சிந்திக்கும் சக்தியின் அனுபவி ஆனீங்க அப்படின்னா ஞான செல்வம் அதிகரிச்சிட்டே இருக்கும். ஞான செல்வம் அதிகரிச்சுட்டே இருக்கணும்னா பாபா சொல்றாங்க, சிந்திக்கும் சக்தியின் அனுபவி ஆகுங்க அப்படின்னு. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.